அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவு நம்ம செய்து வைக்க வேண்டிய கனி காணுதல் நிகழ்வுக்கு ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் முக்கனிகளை எடுத்து வச்சுக்கோங்க. மா, பலா, வாழை. அதுக்கப்புறமா மற்ற கனிகளை நம்ம வச்சுட்டு அதுக்கு முன்னாடி சில்லற காசு அப்படி இல்லைன்னா ரூபா நோட்டுகள் வைக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற தங்கம் வெள்ளி ஏதாவது ஒன்று எடுத்து வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கலாம். கிராம்பு, ஏலக்காய், மகாலட்சுமி தாயாருக்கு வசியமான இந்த கிராம்பு ஏலக்காய் வச்சுக்கோங்க. கல்லுப்பு வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு, வெல்லம், பாசிப்பருப்பு இதெல்லாம் அஞ்சு வகையான தானியங்கள் வச்சுக்கோங்க. ஒரு படி நிறையா பச்சரிசி அப்படி இல்லைன்னா நெல் வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் அன்ன குறைவே இல்லாமல் இருக்கிறதுக்கு இது வைங்க. இப்படி வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அதில் ஒரு கண்ணாடி, சின்ன கண்ணாடி வச்சுக்கோங்க. இதை எந்திரிச்சு காலையில் கண் விழிக்கும் போது இந்த கனி காணுதல் நிகழ்வை நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்று அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் கனி காணுதல் நிகழ்வு பாருங்கள்.